ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். TNPSC new சிலபஸை நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். அதுவும் குறிப்பாக unit 6 பகுதியை நம்ம டெய்லியும் பார்த்துட்ருக்குறோம். இன்றைக்கி unit 6 பகுதியில் இருக்கிற ஐஞ்சிறுங்காப்பியங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கை நம்ம பார்க்க போகிறோம். unit 6 சம்மந்தமாக இது வரைக்கும் 6-7 வீடியோக்களை நாங்கள் போட்டுட்டோம். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழேயே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் இருக்குது. மறக்காமல் அந்த லிங்கை கிளிக் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஐஞ்சிறுங்காப்பியங்கிறத மட்டும்தான் பார்க்க போகிறோம். முந்தைய வீடியோவில் ஐம்பெருங்காப்பியத்தை பார்த்தோம். அப்பயே நம்ம சொல்லிட்டோம், அதாவது பெருங்காப்பியம்னா என்ன, சிறுகாப்பியம்னா என்னன்னு சொல்லிட்டோம். பார்க்காதவங்களுக்காக ஜஸ்ட்டு சொல்லிடலாம். அதாவது காப்பியம் அப்படின்னா அது லென்த்தாக எழுதக்கூடிய ஒரு நூலுங்க. ராமாயணம், மகாபாரதம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெரிய கதையாக இருக்கும், ஏகப்பட்ட பாட்டு இருக்கும். அப்படி இருந்தால் அதைத்தான் காப்பியம்னு சொல்கிறாங்க. ஒரு காப்பியம் இருக்குது அப்படின்னா அந்த காப்பியத்தில் 4 விதமான கருத்துக்களை சொல்லுவாங்க. ஒன்று அறம், இன்னொன்று பொருள், மூன்றாவது இன்பம், நாலாவது வீடு. இந்த 4 பொருளும் ஒரு காப்பியத்தில் வந்தால், முழுமையாக வந்தால் அது பெருங்காப்பியம்னு சொல்லப்படுது. தமிழில் 5 பெருங்காப்பியம் இருக்குது. இதில் ஏதாவது ஒன்றோ ரெண்டோ அல்லது மூன்றோ ஏதோ ஒன்று குறைஞ்சி வந்ததுன்னா அதை சிறுகாப்பியம்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இவ்வளோதான் பெருங்காப்பியத்துக்கும் சிறுகாப்பியத்துக்கும் இவ்வளோதான் வித்தியாசம். சரி, சிறுகாப்பியம்னா 5 5 தான் இருக்கா, அப்போ வேற காப்பியங்கள் இல்லையான்னு கேட்டால் இருக்குது. அதாவது வரிசைப்படுத்தும் போது 5 சிறிய காப்பியங்கள்னு வச்சுருக்காங்க. ஆனால் உண்மையில் நிறைய சிறிய காப்பியங்கள் இருக்குது. அது எல்லாத்தையுமே தொடர்நிலை செய்யுள் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? தொடர்நிலை செய்யுள்னு சொல்லுவாங்க. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம unit 6 பார்த்துட்டு இருக்கிறதுனால என்ன தேவையோ அதை மட்டும் பார்ப்போம். பொதுத்தமிழ் பகுதியில் கொஞ்சம் டீப்பாக படிச்சுக்கலாம், சரிங்களா? 5 சிறிய காப்பியங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உதயன குமார காவியம்னு ஒன்று இருக்குது, நாககுமார காவியம்னு ஒன்று இருக்குது, யசோதர காவியம், சூளாமணி, நீலகேசி. இந்த 5 தான் 5 சிறிய காப்பியங்கள். இந்த 5 சிறிய காப்பியங்களும் சமண சமயத்தை சார்ந்தது. சமண மதம், பௌத்த மதம் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த சமண மதத்தை சார்ந்தது தான் இந்த 5 சிறிய காப்பியங்கள். இதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். முதல்ல பார்க்கறது உதயன குமார காவியம். இந்த உதயன குமார காவியத்தை யார் எழுதுனாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. ஆசிரியர் பெயர் நமக்கு தெரியவில்லை. இந்த நூலில் எதை பற்றி பேசுகிறாங்கன்னா, உஜ்ஜயினின்ட்டு ஒரு நாடு இருக்குது, அந்த நாட்டுடைய வளத்தை பற்றி பேசுகிறாங்க. அந்த நாடு எப்படி இருக்குது அப்படிங்கிற வளத்தை பற்றி பேசுகிறாங்க. 2 மன்னர்களை பற்றி பேசுகிறாங்க. ஒருத்தர் பேர் வந்து உதயணன், அவருடைய வரலாறு வந்து முற்பகுதியில் வருது. பிறகு நரவாகனன் அப்படிங்கிறவருடைய வரலாறு வருது. 2 பேரும் அப்பா மகன், இவர் வந்து அப்பா, இவர் வந்து மகன். 2 பேர்த்துடைய வரலாறையும் சொல்லியிருக்காங்க.
உதயணகுமார காவியம். இதை கேட்பாங்களான்னு கேட்டால் கேட்க வாய்ப்பு கம்மி தான், ஜஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? முக்கியமானதை மட்டும் நான் சொல்லிடுறேன். அடுத்து நம்ம பார்க்குறது நாககுமார காவியம். இதை நாக பஞ்சமி கதை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை யார் எழுதுனாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இதில் 5 சருக்கமும் 170 விருத்தப்பாக்களும் இருக்குது. இதை கேட்க வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் வாய்ப்பு இல்லை, ரொம்ப கம்மி தான். அடுத்தது யசோதர காவியம். இதை வந்து ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருக்காங்க, 8ஆம் வகுப்பில் இருக்குன்னு நினைக்கிறேன். இதை எழுதுனது யார் அப்படின்னு நமக்கு தெரியல. இதில் 5 சருக்கம் இருக்குது, 320 அல்லது 330 பாட்டு இருக்குது. அவந்திங்கிற ஒரு நாட்டை ஆண்ட மன்னன் யசோதரன், அவருடைய வரலாறை பற்றி சொல்கிறதுனால யசோதர காவியம்னு பேர் வந்திருக்கு. இதை பொது தமிழ் பகுதியில் படிப்போம். அடுத்தது சூளாமணி. சூளாமணி இங்கே ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்குது பாருங்கள். பெருங்காப்பியத்துக்கு இணையாக கருதப்படுது. பெருங்காப்பியம்ங்கிறது 5. அந்த பெருங்காப்பியத்திற்கு இணையாக கருதப்படும் நூல் சூளாமணி. இதை எழுதுனது யாரு? தோலாமொழி தேவருங்கிற எழுதியிருக்காரு. எப்படி எழுதினாருன்னா, வடமொழியில் ஜினசேனர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் மகா புராணம் அப்படிங்கிற நூல் எழுதினார். அந்த நூலை பார்த்து அப்படியே சூளாமணி நூலை எழுதியிருக்காங்க. இந்த நூலில் திவிடன், விஜயன் அப்படிங்கிற 2 மன்னர்களை பற்றி சொல்கிறாங்க. இங்கே எக்ஸாமில் கேள்வி எப்படி வர வாய்ப்பு இருக்குதுன்னா, பெருங்காப்பியத்துக்கு இணையான நூல் எது இது கேட்கலாம். சூளாமணி எழுதியவர் யார் இதை கேட்கலாம். இந்த ரெண்டு தான் கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்தது நீலகேசி. நீலகேசி அப்படிங்கிறது குண்டலகேசிங்கிற நூலுக்கு மறுப்பு நூலாக எழுதப்பட்டது. குண்டலகேசிங்கிறது 5 பெரிய காப்பியங்களில் ஒன்று. அந்த குண்டலகேசிக்கு மறுப்புனா எகெயின்ஸ்டாக எழுதப்பட்டதான் இந்த நூல். அதாவது என்னுடைய சமயம்தான் பெருசு, என்னுடைய சமயத்தில் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி 2 பேர் சண்டை போடுவாங்க இல்லையா, நான் தான் பெரியவன் நான் தான் பெரியவன் 2 பேர் சண்டை போட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் நீலகேசி எழுதியிருக்காங்க. தமிழில் தோன்றிய முதல் தருக்க நூல். இதை நீலகேசி திரட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த 3 பாயிண்ட்டையுமே கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்தது பிற காப்பியங்களை பார்க்குறோம். 5 சிறிய காப்பியங்களை தவிர்த்து இன்னும் சில காப்பியங்கள் இருக்குது, அது என்னங்கிறத பார்க்கலாம். முதல்ல பார்க்குறது பெருங்கதை. பெருங்கதை எழுதினவர் கொங்கு வேளிர் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. இதை வந்து கொங்குவேல் மாக்கதை அப்படின்னு சொல்லுவாங்க, உதயணன் கதை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நூலில் யாரை பற்றி பேசுகிறாங்கன்னா, உதயணன் அப்படிங்கிற ஒரு காவிய தலைவன் இருக்கிறாரு, அவரை பற்றி பேசுகிறாங்க. இந்த நூலை எப்படி எழுதுனாங்கன்னா, குணாட்டியர் அப்படிங்கிறவர் வட இந்தியாவில் வாழ்ந்திருக்காரு. அவர் பைசாச மொழி அப்படிங்கிற மொழியில் பிருகத்கதா அப்படிங்கிற நூல் எழுதியிருக்காரு. அந்த நூலை அப்படியே தமிழில் பெருங்கதைன்னு மாற்றிருக்காங்க. இந்த பெருங்கதையை பொறுத்த வரைக்கும் ஒரு பாயிண்ட் இருக்குது பாருங்கள். வட இந்திய பகுதிகளை கதைக்களமாக கொண்டு எழுதப்பட்ட முதல் தமிழ் காப்பியம். அதாவது தமிழ் காப்பியம்னா தமிழ் மண்ணில் நடக்கிற மாதிரி தான் எழுதியிருப்பாங்க எல்லாமே. ஆனால் இந்த பெருங்கதையை பொறுத்த வரைக்கும் வட இந்தியாவில் நடக்கிற மாதிரியே கதை எழுதியிருக்காங்க. அப்படி வட இந்திய பகுதியை கதைக்களமாக கொண்டு எழுதப்பட்ட முதல் காப்பியமே பெருங்காப்பியம் தான். ஸோ இதில் நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்தது கம்பராமாயணம். கம்பராமாயணம் வந்து ஸ்கூல் புக்லேயே இருக்குது. நம்ம பொதுத்தமிழ் பகுதியில் டீட்டெயிலாக படிப்போம். இங்கே ஜஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இதை எழுதியவர் கம்பர். எப்படி எழுதினார்?
வடமொழியில் வால்மீகின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் ராமாயணத்தை எழுதினார். அதை பார்த்த கம்பர் அப்படியே தமிழில் மொழிபெயர்த்து எழுதிட்டார். கம்பர் இந்த நூலுக்கு வைத்த பெயர் ராமாவதாரம். இதை கேட்க வாய்ப்பு இருக்குங்க, கேட்டிருக்காங்க ஆல்ரெடி. கம்பர் தான் எழுதிய நூலுக்கு வைத்த பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க, ராமாவதாரம். இதில் பார்த்தீங்கன்னா 6 காண்டம் இருக்குது, 118 படலம் இருக்குது. ஏழாவதாக ஒரு காண்டம் இருக்குது, உத்தர காண்டம். அதை வந்து கம்பர் எழுதலை, கம்பர் காலத்தில் வாழ்ந்த ஒட்டக்கூத்தர் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. கம்பராமாயணத்தையும் திருக்குறளையும் தமிழுக்கு கதி அப்படின்னு சொல்லுவாங்க. இது முக்கியமான பாயிண்ட், நோட் பண்ணிக்கோங்க. தமிழுக்கு கதிங்கிறது கம்பராமாயணம், திருக்குறள். இப்படி சொன்னவர் யாருன்னா திருமணம் செல்வகேசவராயர் அப்படிங்கிறவர் தான் சொல்லியிருக்காரு. அடுத்தது பெரிய புராணம். பெரிய புராணம் யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா சேக்கிழார் எழுதியிருக்காங்க. அவருடைய இயற்பெயர் அருண்மொழி தேவர். இவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இரண்டாம் குலோத்துங்க சோழன்ட்ட முதலமைச்சராக இருந்தவர். இவர் இந்த நூலை எப்படி எழுதினார்னா, சுந்தரர் அப்படிங்கிறவர் திருத்தொண்டர் தொகை அப்படிங்கிற நூல் எழுதினார். நம்பியாண்டார் நம்பிங்கிறவர் திருத்தொண்டர் திருவந்தாதிங்கிற எழுதினார். இந்த ரெண்டு நூலையும் அடிப்படையாக வச்சு தான் பெரிய புராணம் எழுதப்பட்டிருக்குது. இந்த பெரிய புராணத்தில் 63 அடியார்களுடைய வரலாறை பற்றி சொல்லியிருக்காங்க. இதை வந்து சைவ திருமுறையில் 12வது திருமுறையாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் கேட்க வாய்ப்பு இருக்குங்க. சைவ திருமுறையில் 12வது திருமுறை தான் பெரிய புராணம். இதை கேட்கலாம், வாய்ப்பு இருக்குது. பெரிய புராணத்தை தேசிய இலக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எழுதிய சேக்கிழாரை பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ அப்படின்னு சொல்லிட்டு மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் சொல்லியிருக்காரு. இதை தேர்வில் கேட்டிருக்காங்க. பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என்று சொன்னவர் யாருன்னு கேட்டிருக்காங்க, மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். அடுத்து நம்ம பார்க்குறது திருவிளையாடற் புராணம். திருவிளையாடற் புராணம் இது ஸ்கூல் புக்லேயே இருக்குது, பழைய 9th புக்கில் இருக்குன்னு நினைக்கிறேன், தமிழ் புக்கில் இருக்கும். திருவிளையாடற் புராணத்தை எழுதியவர் யாருன்னா பரஞ்சோதி முனிவர் எழுதியிருப்பார். இவர் எங்கே பிறந்திருப்பார்னா வேதாரண்யத்தில் பிறந்திருப்பார். வேதாரண்யத்துக்கு முற்காலத்தில் திருமறைக்காடுன்னு பேருங்க. இந்த நூலில் 3 காண்டம் இருக்குது, 64 படலங்கள் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குறது தேம்பாவணி. தேம்பாவணி யார் எழுதியிருக்காங்கன்னா வீரமாமுனி எழுதியிருக்காரு. இவர் இத்தாலி நாட்டைச் சேர்ந்தவர். இவருடைய அசல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டன்ட் ஜோசப் பெஸ்கி. கான்ஸ்டன்ட் அப்படின்னா இத்தாலிய மொழியில் அஞ்சாமை மிக்கவன் அப்படின்னு அர்த்தம். இவர் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு தமிழை கற்றுக்கிட்டு இவர் எழுதியிருக்காரு. தேம்பாவணி அப்படிங்கிறத வந்து ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. தேம்பா கூட்டல் அணி அப்படின்னா வாடாத மாலைன்னு அர்த்தம். தேன் கூட்டல் பா கூட்டல் அணினா தேன் போன்ற பாக்களை கொண்ட அணி அப்படின்னு அர்த்தம். அப்போ ரெண்டு விதமாக பொருள் சொல்கிறாங்க. இந்த நூலில் யாரை பற்றி பேசுகிறாங்கன்னா இயேசுடைய வளர்ப்பு தந்தை சூசையப்பர், அவரை பற்றி தான் பேசுகிறாங்க. அவர் தான் இந்த கதையுடைய ஹீரோ. இந்த நூலை வந்து கிறிஸ்துவ சமயத்தாரின் கலை களஞ்சியம் அப்படின்னு சொல்கிறாங்க. வீரமா முனிவருக்கு இஸ்மத் சன்னியாசி அப்படிங்கிற பட்டம் வழங்கியிருக்காங்க. யார் கொடுத்தாங்கன்னா ஆற்காடு நவாப்பா இருந்த சந்தா சாஹிப் அவர் கொடுத்துருக்காரு. இஸ்மத் சன்னியாசி அப்படின்னா தூய துறவின்னு அர்த்தம். இவரை பற்றி ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருக்காங்க, 10th இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே நம்ம படிப்போம். அடுத்து நம்ம பார்க்குறது சீரா புராணம்.
சீரா புராணம் இதை யார் எழுதியிருக்காங்கன்னா உமரப்புலவர் எழுதியிருக்காரு. இவர் யாருன்னா எட்டயபுரத்தில் இருந்த அரசவை கவிஞர். இவர் கடிகை முத்துப்புலவருடைய மாணவர். இவர் எப்படி எழுதினார்னா, இவர் காலத்தில் சீதக்காதி அப்படிங்கிற ஒரு வள்ளல் இருந்திருக்காப்புல. அந்த வள்ளல் வந்து நபிகள் நாயகத்துடைய வரலாறை நீங்கள் தமிழில் எழுதுங்கன்னு கேட்டிருக்காங்க. அதுக்காக இவர் எழுதியிருக்காரு. சீரா அப்படிங்கிறது சீரத் என்று அரபு சொல்லிருந்து வந்தது. இதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கைன்னு அர்த்தம். அதாவது நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கையை பற்றி சொல்கிறதுனால இதுக்கு சீரா புராணம் அப்படின்னு பேர் வந்திருக்கு. இதை முழுமையாக வந்து உமரப்புலவர் எழுதினாரான்னு கேட்டால் கிடையாது. உமரப்புலவர் முக்காவாசி எழுதினப்ப இறந்துட்டார். அதுக்கு பின்னாடி வந்த பனு அகமது மரைக்காயர் அப்படிங்கிறவர் இந்த சீரா புராணத்தை எழுதி கம்ப்ளீட் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து சின்ன சீரா அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. இந்த சீரா புராணம் ஸ்கூல் புக்லேயும் இருக்குது. அடுத்தது ரச்சனை யாத்திரிகத்தை பார்க்குறோம். இந்த ரச்சனை யாத்திரிகத்தை எழுதுனது யாருன்னா HA கிருட்டிணரார் அப்படிங்கிற எழுதியிருக்காரு. HA கிருஷ்ணபிள்ளைன்னு நம்ம சொல்லுவோம்ல, அவர் தான் எழுதியிருக்காரு. இவரை கிறிஸ்தவ கம்பர்னு சொல்லுவாங்க. இவர் எப்படி இந்த நூலை எழுதினாருன்னா, ஜான் பனியன் அப்படிங்கிற ஒரு பில்கிரிம்ஸ் ப்ரோக்ரஸ் அப்படிங்கிற ஒரு நூல் எழுதியிருக்காரு. ஆங்கில மொழியில் எழுதியிருப்பார். அந்த நூலை பார்த்த HA Krishnapillai வந்து அப்படியே தமிழில் வந்து மொழிபெயர்த்து எழுதியிருக்காரு. இவர் ஃபஸ்ட்டு நூலாக எழுதினாரான்னு கேட்டால் கிடையாது. திருநெல்வேலியிலிருந்து நற்போதகம் அப்படிங்கிற பேரில் ஒரு மாத இதழ் வந்துக்கிட்டு இருந்திருக்கு, ஆன்மீக மாத இதழ். அதில் 13 ஆண்டுகள் வந்து தொடர்ந்து எழுதியிருக்காரு. அதை 1894 மே மாதத்தில் புத்தகமாக தொகுத்து விட்டுருக்குறாங்க. இது வந்து ஸ்கூல் புக்லேயும் இருக்குது, நம்ம அங்கே படிப்போம். அடுத்தது நளவெண்பா. நளவெண்பா தாங்க கடைசி காப்பியமாக நம்ம பார்க்குறது. ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. வீடியோவை பார்த்த நீங்கள் வீடியோவுக்கு லைக் போட மறந்துடுறீங்க, அப்படியே லைக் போட்டுருங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களை மாதிரி படிச்சுட்டு இருக்கிற நண்பர்களுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நளவெண்பா இதன் ஆசிரியர் புகழேந்தி புலவர். இவர் எந்த ஊரில் பிறந்தவர்னா தொண்டை நாட்டில் இருந்த பொன் விளைந்த களத்தூர் அப்படிங்கிற ஊரில் பிறந்தவர். வரகுண பாண்டியன் அப்படிங்கிற பாண்டியனுடைய அவைக்களத்தில் புலவராக இருந்தவர். ஆரம்ப காலத்தில் இவரை ஆதரித்த வல்லர்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் சுவர்க்கி அப்படிங்கிறவர் ஆதரிச்சிருக்காரு. இவர் இந்த நளவெண்பாவை முழுவதுமே பார்த்தீங்கன்னா வெண்பா டைப்பில் பாடியிருப்பார். அதனால் வெண்பாவிற் புகழேந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவ்வளோ தாங்க இருக்குது காப்பியங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் பக்தி இலக்கியங்களை நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நாங்கள் போட்ட வீடியோக்குன்னு சொல்லி தனியாக ஒரு பிளேலிஸ்ட்டை உருவாக்கியிருக்கிறோம். அந்த பிளேலிஸ்ட்டு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது. நீங்கள் மறக்காமல் கிளிக் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க.